அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா, இப்போ நீங்கள் ஆட்டுப்பண்ணை வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்கள் ஆட்டுப்பண்ணையில் வந்து எத்தனை ஆடுகள் இருக்குங்கண்ணா இன்னைக்கு?
இரநூத்தி ஐம்பது ஆடு இருக்குண்ணா. ம்
இரநூத்தம்பது ஆடுகள் இருக்குது. நீங்கள் வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கீங்க.
ம்
அதாவது உங்கள் தீவன மேலாண்மை சொல்லுங்கண்ணா, சொல்கிறேன்னா மற்ற மக்களுக்கும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு இந்த ஐடியா எப்படிங்கண்ணா வந்துச்சு ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கலான்ட்டு?
எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க.
சரிங்கண்ணா.
நாங்கள் வந்து இந்த ஆடு மாடு தீவனம் வளர்க்குறதுல கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுல இருக்கு.
ஓ
இத்தனை இதுக்கு முன்னாடி வளர்த்தவங்க ஃபுல்லாக மேய்ச்சல் முறையிலே வளர்த்து அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
இப்போ இருக்கிற காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது எங்கேயும் வெளியே மேய்ச்சலுக்கு போகாமல் நம்ம அடைச்சி வச்சு அவங்க வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தீவனம் வந்ததுனால நாங்கள் இந்த மாதிரி வளர்க்குறோம்னா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இந்த பண்ணை வச்சுருக்கோம்.
ம் சரிங்கண்ணா. ஓகே. ஓகேண்ணா.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு மெயினாக ஒரு இன்னைக்கு பற்றாக்குறை தீவனம் பற்றாக்குறை மட்டும்தான்.
ம் ம்
தீவனம் இல்லாமல் நிறையா குட்டியுமே கிட்டத்தட்ட ஒன் இயரு இப்படி தான் நம்ம ஒரு ஒரு குட்டியவே எடுத்து வளர்த்து நம்ம கொடுக்கணுமாலும் கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. ஓகே.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம பிஸ்னஸ் மைண்ட் செட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த டிஎம்ஆர்னு சொல்லி இந்த தீவனம் நம்ம யூஸ் பண்ணால் நம்ம வந்து மூணு மாதம் குட்டியவே எடுத்து இந்த தீவனத்தை கொடுத்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னா மூணு மாதத்துலேயே நம்ம நினைக்கிற ஈல்டு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம் ஓகே. ம் சரிங்கண்ணா.
அதாவது நம்ம வந்து பதினஞ்சு கிலோ குட்டியை வந்து நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களா, ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு வந்து எழுபது கிராம், ஒரு கிலோவுக்கு வந்து எழுபது கிராம் கணக்கு வந்து கொடுக்கணும்.
சரிங்கண்ணா. ஓகே.
ஒரு நாள் முந்நூற்றி ஐம்பது கிராம் டிஎம்ஆர்ன்றது அதாவது உலர் தீவனம், அடர் தீவனம், கலப்பு தீவனம், இது ஃபுல்லாமே கலந்து ஒரு நாலு வகையான இது ஃபுல்லாமே கலந்தது தான் இந்த ஒரு டிஎம்ஆர்னு சொல்லி ஒரு தீவனம்.
சரிங்கண்ணா.
இதுதான் இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நம்ம ஆட்டு பண்ணை ஃபுல் ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இது போட்டால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய வெயிட் வந்து கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
அதாவது இன்னைக்கு வந்து இந்த குட்டி வளர்க்குறது வந்து லேசான காரியம்லாம் கிடையாது.
ம்
பல உடைய கா கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நோய் மேலாண்மை வந்து வரும்.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் நம்மளாம் ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா, அதாவது மருந்து மெடிசன் கொடுக்காமையே நம்ம வளர்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டிஎம்ஆர் இந்த மாதிரி தீவனம் கொடுத்தா நம்மளுக்கு வந்து ரிசல்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும். இதே நம்ம வந்து பருப்பு ஐட்டம், அந்த மக்காச்சோளம், அந்த பொட்டு ஐட்டம் கொடுத்து வளர்க்குறனால ஒவ்வொரு குட்டிக்கு கரெக்டாக போய் சேரும், அது சேராமல் போயிடும். ஆனால் இந்த டிஎம்ஆர் வந்து கொடுக்குறையில வந்து எந்த ஒரு பாதிப்பும் வரதில்லை. அதாவது லைவாக நம்மளை அதாவது இயற்கை சார்ந்த ஒரு தீவனமாக மாதிரி கொடுக்குற மாதிரி இந்த தீவனம் வந்து இருக்கும். மற்ற தீவனத்தை கூட கம்பேர் பண்ணுறையில இந்த தீவனம் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் கேரண்டியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு அதாவது உயிர் எடையும் சரி, லாஸும் சரி, எந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை எந்த பிரச்சனையுமே இந்த டிஎம்ஆர் தீவனத்தில் எதுவுமே வராது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த தீவனத்தை நம்ம எடுத்து வரையிலேயும் நம்ம அதோட வாடைக்கு வந்து நம்ம இந்த குட்டி வந்து நம்ம அதோட தீவனத்தை வந்து எடுக்கிறக்காண்டி வரும். ஏதாவது பாருங்க, இப்போ அந்த குட்டியை பாருங்க, ஏதாவது கொஞ்சம் நெளிஞ்சு இது மாதிரி இருக்காது. இந்த நம்ம இந்த தீவனம் கொடுக்குறனால ஒரே ஈவெண்டாக வந்து இந்த மாதிரி குட்டி இருக்கும். இது மழையிலையோ வெயில்லையோ நம்ம போய் காட்டில் படுத்து கிடந்தோ நம்ம கஷ்டப்பட்டோ நம்ம இது பண்ணி வளர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு நிழல்ல உட்காந்துக்கிட்டு, அதாவது ஆளு பற்றாக்குறைகளையும் ரொம்ப கம்மி பண்ணும். இப்போ ஒரு இருபது பேர் பத்து பேர் இருந்து ஒரு இத்தனை ஆட்டை வந்து மேய்க்கிறதுக்கு பதிலாக ரெண்டே பேர்ல வந்து இந்த வந்து தீவனத்தை வந்து போட்டு நம்ம வளர்த்துக்கலாம். இப்போ ஆடும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும். எந்த ஆடுமே ஒன்றுமே கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையுமே இதில் இந்த ஆட்டில் எதுவுமே இருக்காது. என்ன இந்த கம்பெனியை பற்றியே பெருசாக பேசிகிட்டு இருக்கேன், மற்ற இதை பற்றி இது இல்லாமல் இந்த கம்பெனியை யூ நம்ம இந்த டிஎம்ஆரை யூஸ் பண்ணி பார்த்தா தான் இதோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தெரியும். அதாவது நான் வந்து வெறும் பேச்சிலே வந்து சொல்லிட்டு போகிறதுக்கு கிடை கிடையாது. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது ரிசல்ட் எடுத்தனால தான் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கம்பெனியை பற்றி இவ்வளோ தூரம் நான் விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் நான் பொய் சொன்னாலும் கூட இந்த குட்டியோட ஆக்டிவேஷன் பார்த்தீங்கனாலுமே தெரியும், அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அதோட க்ரோத் எப்படி இருக்குது, அதோட ஈல்டு எல்லாமே வெயிட் பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொன்றுமே இந்தோட டிஎம்ஆரை சார்ந்தது தான் இதோட குட்டியோட க்ரோத் ஃபுல்லாமே.
இங்கே பாருங்க என்ன ஆக்டிவாக இருக்குது பாருங்க.
அதே மாதிரி நம்ம இந்த குட்டியை பார்த்தீங்கனாலுமே நல்ல ஈல்டு ஆன குட்டி அப்படின்னு சொல்லி கா நம்ம பார்க்கணுமாலேயும் இந்த முதுகு கறியை பிடிச்சி பார்த்தீங்கனாலும் தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ கறி வச்சிருக்கோம். நம்ம ஃபீடு யூஸ் பண்ணதுக்கும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் பிடிச்சாலே கை வேகமாக உள்ளே போகும். இது பார்த்தீங்கன்னா பிடிக்கவே முடியல, அந்த அளவு கறி வச்சிருக்கு.
கண்டிப்பாக.
இந்த கறி மட்டும்தான் நம்ம வெயிட் இருக்கும்.
சரி.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம், மினரல்ஸ் மிக்ஸ் இது ஃபுல்லாமே இதில் வந்து நான் கலந்து நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து இந்த ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் நம்ம இருக்கோம், நம்ம பண்ணையும் வச்சுருக்கோம். நம்ம எந்த ஒரு தீவனம் வந்தாலும் நம்ம பண்ணையில் இருக்க ஆட்டுக்குட்டிகளுக்கு கொடுத்துட்டு அதை செக் பண்ணி இது நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு மட்டும்தான் நம்ம எல்லாத்துக்குமே கொடுப்போம். நம்ம வந்தோடனே எல்லாமே வந்தோடனே விலை விற்கிறதுக்காண்டி மட்டுமே இந்த தீவனத்தை கொடுத்தோ மற்றவங்கள்ட்ட சொல்லியோ வியாபாரம் பண்ணுறது நோக்கத்தில் நம்ம வந்து செய்யலை. நம்ம வந்து இந்த நல்லா இருக்கா, இது கொடுத்தா ஒரு விவசாயிகளுக்கு ஒரு கஸ்டமருக்கோ நல்லா திருப்தியாக இருக்குமான்னு கேட்டு மட்டும்தான் இந்த தீவனத்தை கொடுப்போம். அதே மாதிரி இந்த தீவனம் வந்து ஒரு உயிர் எடைக்கு வந்து அறுபது கிராம் டு எழுபது கிராம் ஒரு கிலோவுக்கு கொடுக்கலாம். இது வந்து நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு மூடையிலிருந்து ஐம்பது டன் வரைய கேட்டாலும் நாங்கள் எங்கே இருந்தாலும் டெலிவரி கொடுத்துட்றோம். எங்களோட நோக்கமே உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது தான். நீங்கள் தீவனம் இல்லையே நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்லாம் சொல்லி நினைக்க வேணாம். நீங்கள் எப்போனாலும் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப் எத்தனை மூடை வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் அந்த வேலை வரையில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். குவான்டிட்டி நீங்கள் அதிகமாக சொன்னீங்கன்னா அது மாதிரி டெலிவரி உங்கள் ஸ்பாட்டுக்கே வந்து கொடுக்குற மாதிரி கூட நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
நாங்கள் இது தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆட்டு பண்ணைகளுக்கு நாங்கள் இந்த டிஎம்ஆர் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, குதிரை, நம்ம இந்த தீவனம் வந்து குதிரை, ஒட்டகம், ஆடு, மாடு எல்லா இதுக்குமேவும் நம்ம கரெக்டாக கொடுத்து போயிட்டுருக்கோம். இப்போ குதிரைக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம தீவனம் இன்னும் தெளிவாக இருக்கும். நம்ம ஆடுக்கும் சரி மாட்டுக்கும் சரி எல்லா இதுக்குமேவும் இந்த டிஎம்ஆர் தீவனம் எல்லாத்துக்குமே இந்த ஒரே தீவனம் தான். அதாவது டிஎம்ஆர்னு சொல்லி ஒரு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு கால சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு தீவன மேலாண்மையை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ, அதாவது இது முழுக்க முழுக்க ஒரு விவசாயிகளுக்கு லாபமான ஒரு சூழ்நிலை மட்டும்தான் இந்த கம்பெனி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோ தவிர மற்ற மாதிரியே நஷ்டமாகறதோ இதை போட்டு லாபம் இது பண்ணுறதோ அந்த நோக்கமே எதுவுமே கிடையாது. இதை வாங்கி நல்லா போட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னியும் ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்க. இன்றைக்கி ஒரு நூறு குட்டி வச்சுருக்கீங்கன்னா நாளைக்கு இன்னொரு இரநூறு குட்டி வளர்க்குறக்கூடிய தகுதியும் உங்களுக்கு இந்த ஃபீடு வந்து யூஸ் பண்ணுறதுல தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தெரியும். இல்லை அப்படின்னா ஒரு நாலு வாரத்தை கூப்பிட்டு வந்து பத்து நாளைக்கு வச்சுட்டு திருப்பி பத்து நாளில் திருப்பி போயிடுவான், அவன் நம்ம ஆட்டு பண்ண வளர்க்க முடியாதோ, இத்தனை லட்ச ரூபா இதில் போட்டு லாஸ் பண்ணி இருக்குமோ அப்படின்ட்டு சொல்ல ஒரு எண்ணத்திலே நீங்கள் இருக்க வேணாம். எங்கள் தீவனம் இருக்கிற வரைய நீங்கள் ரெண்டாயிரம் குட்டி வரைய கூட வளர்க்கலாம். ரெண்டே ஆள் மட்டும் போதும் உங்களுக்கு. காலையில் ஒரு மணி நேரம், மதியம் ஒரு மணி நேரம், ஈவினிங் ஒரு மணி நேரம், இது மட்டும்தான் உங்களுக்கு வேலை டைமே. மிச்ச டைம்லாம் நீங்கள் பேசாமல் கரெக்டாக படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம். அடுத்து என்ன செய்ய போகலான்னு சொல்லி ஒரு ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு அடுத்து என்ன யோசிக்கலாம்னு சொல்லி ஒரு டைம் கொடுக்குற தீவனம் மட்டும்தான் இந்த தீவனம். இன்னைக்கு இருக்கிற தீவன மேலாண்மையில் ஒரு குறைஞ்ச ஒரு தீவனம் அப்படின்னா நம்ம டிஎம்ஆர். இந்த டிஎம்ஆரை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு விவசாயத்துக்கு அடுத்த ஒரு ப லாபகரமான ஒரு தொழில் அப்படின்னா பண்ணை வளர்ப்பு முறை மட்டும்தான். இந்த பண்ணை வளர்ப்பு முறையை நீங்கள் பயன்படுத்தி இந்த டிஎம் டிஎம்ஆர் ஃபீடை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா லாபம் அடைங்க. இது எங்கள் நிறுவனம் வந்து எஸ்கேஆர் மாட்டு தீவனம் தேனியில் இருக்குங்க. தேனி மாவட்டம் சின்னமனூர் வட்டம் சீலையம்பட்டியில் வந்து நம்ம தீவனம் இருக்குது. நீங்கள் எங்கே கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணி தரோம். சிறந்த முறையில் டோர் டெலிவரியோடு செஞ்சு தரோம். கீழே இருக்க அந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு டெலிவரி வசதி பண்ணி தரோம். நன்றி.